இதுதான் புதிய நிசான் மேக்னைட் கார். இதோட ஆரம்ப விலை ஆறு லட்சம் ரூபாயிலிருந்து தொடங்குகிறது. அப்படின்னா மாருதி ஸ்விஃப்ட் காரோட விலையை விடவும் ஐம்பதாயிரம் ரூபாய் குறைவான விலையை கொண்டுள்ளது. எனவே இங்கே ஒரு பெரிய கேள்வி என்னவென்றால், நீங்கள் ஒரு காம்பாக்ட் எஸ்யூவி வாங்க விரும்புகிறீர்களா அல்லது ஹேட்ச்பேக் காரை வாங்க விரும்புகிறீர்களா என்பதே. ஆனால் இங்கே வீடியோவின் முடிவில் அதை பற்றி பேசுவோம். முதலில் இந்த காரின் ஃப்ரண்ட் லுக் பற்றி பார்க்கலாம். ஏனென்றால் முன்பக்கத்தில் உள்ள கிரீல் இப்போது முற்றிலும் புதியது. அதேபோல பம்பரும் முற்றிலும் புதியதாக மாற்றப்பட்டுள்ளது. ஹெட்லைட் டிசைன் சிறியளவில் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இருந்தபோதிலும் ஒரு தூரத்திலிருந்து பார்க்கும்போது இது மேக்னைட் என்பதை முதல் பார்வையிலேயே நம்மால் சொல்ல முடியும். இந்த பட்ஜெட்ல நீங்க மேக்னைட் வாங்குவீங்களா இல்ல ஸ்விஃப்ட் வாங்குவீங்களா? இந்த புதிய கலர் மற்றும் மேக்னைட் பற்றிய உங்களின் கருத்துக்களை எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்க. இப்ப இந்த காரோட இன்டீரியர், டிரைவிங் வசதிகள், மற்ற கார்களை விட இந்த காரை ஏன் வாங்கலாம் அல்லது தேர்வு செய்வதற்கான காரணங்கள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நான் உங்கள் ஆஷிஷ் மாசிங். ஆட்டோமொபைல் அப்டேட்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள முதலில் டைம்ஸ் டிரைவ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்க. இந்த வீடியோவில் நிசான் மேக்னைட் கார் பற்றிய விரிவான விமர்சனத்தை பார்த்து விடலாம். இப்ப மேக்னைட் காரின் இன்டீரியரை பார்க்கிறோம். ரொம்ப ஃப்ரெஷ் அண்ட் எலகண்ட் லுக்ல இருக்கு. முந்தைய மேக்னைட் மாடலை போலவே தான் இதுவும் இருக்கு. நிசான் மேக்னைட் காரின் இன்டீரியர் பார்ப்பதற்கு மிகவும் பிரீமியம் தோற்றத்தில் இருக்கிறது. முழுக்கவே லெதரைட் வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த பிரவுன் கலர் ரொம்பவே அருமையா இருக்கு. படங்கள், வீடியோக்கள்ல பார்க்கிற விடவும் ரொம்பவே ஃபீல் குடான ஒரு அனுபவத்தை இந்த இன்டீரியர் உங்களுக்கு வழங்கும் என்பது உறுதி. இன்டீரியர் மட்டுமல்லாது இங்க கொடுக்கப்பட்டிருக்க வசதிகளும் பிரீமியமாகவே இருக்கு. இந்த கார்ல wireless charger, automatic climate control, Apple CarPlay and Android Auto சப்போர்ட்டுடன் கூடிய பெரிய டச் ஸ்கிரீன் டிஸ்பிளே என பிரீமியம் ஃபீச்சர்ஸ் இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல கொடுக்கப்பட்டிருப்பதை போல இந்த செக்மெண்ட்ல இருக்க பல கார்கள்ல இது போன்ற வயர்லெஸ் கனெக்டிவிட்டி கொடுக்கப்படுறது இல்லை. உங்களுக்கு இந்த கார்ல க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுக்கப்படுது. அப்புறம் steering wheel mounted infotainment controls போன்றவையும் தரப்பட்டிருக்கு. எளிதாக உங்களால் ஆடியோ சிஸ்டமை கண்ட்ரோல் செய்ய முடியும். இது போக இங்க உங்களோட பாட்டில்ஸ், வாலெட் போன்ற பொருட்களை வைத்துக்கொள்ள ஏராளமான இடவசதியும் இருக்கு. உங்களுக்கு இங்க ஒரு ஆர்ம் ரெஸ்டும் தந்திருக்காங்க. இந்த ஆர்ம் ரெஸ்ட்ல நிறைய பொருட்கள் வைத்துக் கொள்ளும் அளவுக்கு இடவசதி மிக்கதாக இருக்கு. பெரிய பாட்டில்களை வைத்துக் கொள்ளும் அளவுக்கு கப் ஹோல்டர்களும் தந்திருக்காங்க. ஒட்டுமொத்தத்துல இந்த காரின் இன்டீரியர் ரொம்ப டீசென்டாகவும் நல்ல தரத்துடனும் இடவசதியுடனும் உள்ளது. இந்த காரின் சீட்கள் புது வகையான டிசைனில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தையல் வேலைகள் கூட ரொம்ப அருமையாகவும் நல்ல பிரீமியமாகவும் உள்ளது. முந்தைய மாடலை விடவும் இன்டீரியர்ல பெருமளவு மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இந்த காருக்காக மக்கள் பணத்தை செலவழிக்க தயங்க மாட்டார்கள் என்றே நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இதுல நல்ல அம்சங்கள், சொகுசு, இடவசதி மற்றும் ஒட்டுமொத்த தரமும் முந்தைய மாடலை விட நல்லா இருக்கதா தான் நான் நினைக்கிறேன். இந்த காருக்கான என்னோட மதிப்பீடை நான் தரப்போறேன். இதுக்கு ஐந்துக்கு நான்கு புள்ளி ஐந்து மதிப்பெண்கள். இப்ப பின் சீட்டுக்கு போகலாம். நான் இப்ப நிசான் மேக்னைட் காரோட பேக் சீட்ல இருக்கேன். இங்க பின் சீட்ல நிறைய இடவசதி கொடுத்திருக்காங்க. லாங் டிரைவ்ல கூட அலுப்பு ஏற்படுத்தாத ஒரு நல்ல சொகுசான பயணத்தை விரும்புபவர்கள் இனி டாடா பஞ்ச், ஸ்கோடா கைலாக், மாருதி பிரெஸ்ஸா, டாடா நெக்ஸான் போன்ற இதன் போட்டியாளர்களை மறந்துருங்க. இந்த கார்ல நமக்கு நல்ல லெக் ரூம், ஹெட் ரூம் எல்லாம் கொடுத்திருக்காங்க.
மேலும் முன் சீட் கூட உயரமா கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால் உங்கள் கால்களை மடக்காம நல்லா நீட்டி வச்சுக்க முடியுது. குறுகலா இல்லாம நல்லா அகலமான இடவசதி இருக்கு. சீட் கம்ஃபர்ட் ரொம்பவே அருமையா இருக்கு. சீட்கள் நல்லா அகலமா இருக்கதால சிரமம் இல்லாம மூன்று பேரால அமர்ந்து செல்ல முடியும். ரியர்ல A C vents, type C charger point இருக்கு. உங்களோட பொருட்களை வச்சுக்க நல்ல இடவசதி. இங்க பெரிய ஜன்னல்கள் இருக்கதால நல்ல பிரகாசமா நல்ல வியூவும் நமக்கு கிடைக்குது. உண்மையிலேயே இங்க கேபின் ஸ்பேஸை எப்படி Nissan நிறுவனத்தால அதிகரிக்க முடிஞ்சதுன்னு தெரியல. ஆனா ஸ்பேஸ் மேனேஜ்மெண்டா ரொம்ப நல்லாவே கையாண்டிருக்காங்க. உங்களுக்கு இங்க ஒரு ஆர்ம் ரெஸ்ட் கூட தரப்பட்டிருக்கு. இதுல பாட்டில்களை வச்சுக்க முடியும். இதுல செல்போன் வச்சுக்கிற மாதிரி ஒரு இடவசதியும் இருக்கு. இங்க மைனஸா இருக்க விஷயம், நடுவுல இருக்க பயணிக்கு ஹெட்ரெஸ்ட் தரப்படாததுதான். இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தவிர்த்து விட்டு பார்க்கும்போது இந்த பேக் சீட் உண்மையிலேயே பயணிகளுக்கு அலுப்பை ஏற்படுத்தாத ஒரு பயண அனுபவத்தை வழங்கும் இடமாகத்தான் இருக்கு. நல்ல leg room and head room இருக்கதால பாதுகாப்பான மற்றும் சொகுசான பயணத்தையும் நமக்கு கொடுக்குது. நல்ல இடவசதி, சொகுசு மற்றும் வேல்யூ ஃபார் மணி என பல விஷயங்களை கொண்டிருக்கும் Nissan Magnite compact S U V செக்மெண்ட்ல ஒரு சிறந்த காராக இருக்கு. இதுக்கு நான் ஐந்துக்கு நான்கு புள்ளி ஐந்து ரேட்டிங் தருவேன். சரி வாங்க, இப்ப இந்த காரோட பூட் ஸ்பேஸை பார்க்கலாம். நல்ல அகலம் மற்றும் ஆழமான இடவசதி இந்த கார்ல வழங்கியிருக்காங்க. இதுல உங்களால லாங் டிரைவுக்கு தேவையான பெரிய சூட்கேஸ்கள், லக்கேஜ்களை நேர்த்தியா வச்சுக்க முடியும். Nissan உங்களுக்கு செகண்ட் ரோல எப்படி ஸ்பேஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருந்தாங்களோ அதே போல தான் இந்த பூட் ஸ்பேஸ்லையும் ஸ்பேஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த குறைவான இடத்தை கச்சிதமா பயன்படுத்தி பெரிய பூட் ஸ்பேஸை உருவாக்குறது ஒரு திறமையான விஷயம்தான். ரியர் ஸ்பேஸ் கம்ஃபர்ட்ல எவ்வித காம்ப்ரமைஸும் பண்ணாம இந்த பூட் ஸ்பேஸை வடிவமைச்சு ரொம்ப திறமையாக மேனேஜ் பண்ணியிருக்காங்க Nissan டீம். அதுக்காகவே நான் ஃபுல் மார்க்ஸும் தருவேன். இந்த பூட் ஸ்பேஸுக்கு நான் ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபைவ் தருவேன். இப்போ இந்த காரோட டிரைவிங் திறன் எப்படி இருக்குன்னு ஓட்டி பார்த்து விடலாம். இப்போ நாம புத்தம் புதிய Nissan Magnite காரை ஓட்டிக்கிட்டே இருக்கோம். இந்த கார்ல நிறைய காஸ்மெட்டிக் சேஞ்சஸ் செய்திருப்பதை இவ்வளவு நேரமா பார்த்தோம். ஆனால் மெக்கானிக்கலா பார்க்கறப்ப இதுல எந்தவித பெரிய மாற்றமும் செய்யப்படல என்பதுதான் கவனிக்கப்பட வேண்டிய ஒண்ணு. பழைய மாடல்ல இருந்த அதே பழைய என்ஜின் ஆப்ஷன்கள், அதே மேனுவல், ஆட்டோமேட்டிக் கியர் ஆப்ஷன்கள், டர்போ என்ஜின் ஆப்ஷன்களும் அதே தான் இந்த கார்ல அப்படியே கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப நாம புத்தம் புதிய Nissan Magnite காரை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த கார்ல நிறைய காஸ்மெட்டிக் சேஞ்சஸ் செய்திருப்பதை இவ்வளவு நேரமா பார்த்தோம். ஆனால் மெக்கானிக்கலா பார்க்கறப்ப இதுல எந்தவித பெரிய மாற்றமும் செய்யப்படல என்பதுதான் கவனிக்கப்பட வேண்டிய ஒண்ணு. பழைய மாடல்ல இருந்த அதே பழைய என்ஜின் ஆப்ஷன்கள், அதே மேனுவல், ஆட்டோமேட்டிக் கியர் ஆப்ஷன்கள், டர்போ என்ஜின் ஆப்ஷன்களும் அதே தான் இந்த கார்ல அப்படியே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த காரை ரொம்ப சீம்லெஸ்ஸா டிரைவ் பண்ண முடியுது. நீங்க இந்த காரை டிரைவ் பண்றப்ப நல்லா என்ஜாய் பண்ணி ஓட்டலாம். Ride experience and ride comfort ரெண்டுமே அருமையா இருக்கு. குறிப்பா நல்ல வேகத்துல போறப்ப கரடு முரடான சாலைகள்ல கூட நீங்க காரோட வேகத்தை குறைக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. கரடு முரடான சாலைகள்ல இந்த கார் நல்லாவே சீறிப்பாயுது. இந்த காரோட சிறப்பு இதுவாகத்தான் இருக்க முடியும். சில நேரங்கள்ல இது போன்ற சாலைகள்ல டிரைவ் பண்றது நம்மளோட கான்ஃபிடன்ஸ் லெவலை குறைக்கும் விதமா கூட இருக்கலாம். ஆனா இந்த கார்ல போறப்ப நீங்க கவலைப்பட வேண்டியதே இல்லை. இது ஒரு அருமையான காம்பேக்ட் எஸ்யூவியாக இருக்கு.
நிறைய காம்பாக்ட் எஸ்யூவிக்கள்ல இது போன்ற சஸ்பென்ஷன் செட்டப்பை பார்த்தது இல்ல. இது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த நிசான் மேக்னைட் கரடுமுரடான சாலைகள், சிட்டி ரோட்ஸ் அண்ட் ஹைவேஸ்னு எல்லா விதமான சாலைகளையும் அசால்ட்டா கையாளுது. அனைத்து வித சாலைகளுக்கு இது பொருத்தமான காரா தான் இருக்கு. இந்த காரை பற்றி அதிர்ஷ்டம் பாராட்டுவது நிச்சயமாக சென்னையில் தெரிவு நிலை பயன்படுத்தக்கூடியதிலிருந்து மிகவும் நன்றாக உள்ளது. அது நல்லது. சாஹில் மந்திரியும் நல்லவர். இங்குள்ள புதியவர்களும் உங்களுக்கு நல்ல பில் கொடுக்கிறார்கள். இந்த கார்ல நல்ல விசிபிலிட்டி கிடைக்குது. இதனால உங்களால சிரமம் இல்லாம வாகனம் ஓட்ட முடியும். Side mirror, rear view mirror மூலமா பின்னால வாகன போக்குவரத்தை நல்லா கண்காணிக்க முடியும். இது ஒரு நல்ல என்ஜினா இருக்கு. ரொம்ப ரிஃபைண்டாக கேபின்ல சத்தம் அதிகம் இல்லாம இருக்கு. இதோட டார்க் திறனை உங்களாக நிச்சயம் உணர முடியும். எனக்கு தனிப்பட்ட முறையில ரொம்ப நல்ல ஒரு டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸா இந்த கார் கொடுக்குது. ஒட்டுமொத்தத்துல குறையேதும் சொல்ற மாதிரி இல்லை. நிச்சயம் இந்த காரின் டிரைவிங் திறன் அசாத்தியமா இருக்கு. உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புறேன். சோ இப்ப இந்த காரோட ஓவரால் ரிப்போர்ட் என்னன்னு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த நிசான் மேக்னைட் ஒரு பேக்கேஜ்டு கார்னு சொல்லலாம். இதுல எல்லாமே இருக்கு. கம்ஃபர்ட் இருக்கு, டிரைவிங் நல்லா இருக்கு, ஃபீச்சர்ஸ் இருக்கு. இந்த கார் பிகினர்ஸ் மட்டுமல்ல, ப்ரொஃபஷனலா டிரைவ் பண்றவங்களுக்கும் நல்லாவே சூட் ஆகும். ஒரு நல்ல காம்பேக்ட் எஸ்யூவி கார் வாங்கணும்னு திட்டமிட்டீங்கன்னா இது உங்களுக்கு சரியான ஒரு சாய்ஸா இருக்கும். வெறும் விலை கம்மின்னு மட்டும் நினைச்சு இந்த காரை தேர்வு செய்யாதீங்க. இதுல தேவையான அத்தனை விஷயங்களும் இருக்கு. ஓவராலா இந்த காருக்கு நான் four point six out of five ratings கொடுப்பேன். இந்த காரை வாங்க விரும்புபவர்கள் Nissan டீலர்ஷிப்புகளுக்கு ஒரு முறை நேர்ல போய் டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. ஆட்டோமொபைல் தொடர்பான அப்டேட்களுக்கு டைம்ஸ் டிரைவ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருங்க. நாம் அடுத்த வீடியோல விரைவாக சந்திப்போம். அதுவரை அனைவருக்கும் நன்றி.